திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியத்தில் மொத்தம் 100க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் உள்ளன. இப்பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவிகர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டுமென்றால் கோவை, திருச்சி, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம் போன்ற நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியும் உள்ளது. எனவே பகுதி மாணவர்களின் நலன் கருதி முத்துப்பேட்டை பகுதியில் தனியாக அரசு கல்லூரி அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதுகுறித்து திமுக தேர்தல் வாக்குறுதியில் கல்லூரி அமைக்கப்படும் என கூறப்பட்டது. மேலும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தொடர்ச்சியாக சட்டமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைத்து பேசி வந்தார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 14ஆம் தேதி நடந்த தமிழ்நாடு அரசு பட்ஜெட் கூட்டத்தொடரில் முத்துப்பேட்டையில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதனால் முத்துப்பேட்டை மக்கள் நீண்ட நாள் கனவு நிறைவேறியதை கண்டு மகிழ்ச்சி அடைந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் தமிழக அரசு இதற்கான பெரும் முயற்சி எடுத்த அனைவருக்கும் நன்றி கூறினர். இந்த நிகழ்வில் நிரந்தரமாக கல்லூரி அமைக்க இடம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ளிட்ட இடங்களில் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. கட்டிடம் கட்டுமான பணிகள் நடைபெறும். அதுவரை கல்லூரியை நடப்பாண்டு முதல் துவங்க முடிவு செய்த அரசு தற்காலிக இடத்தில் கல்லூரி இயங்க முடிவு செய்து பள்ளி கல்லூரி துறையினர் முத்துப்பேட்டையில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள பயன்பாட்டில் இல்லாத பிரம்மாண்டமான கட்டிடத்தில் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டு தயார் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக உயர்கல்வித்துறையின் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் முத்துப்பேட்டையில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முத்துப்பேட்டை புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தனர். வகுப்பறைகளை பார்வையிட்டனர். தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் யோகேஸ்வரன், முத்துப்பேட்டை வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், கல்லூரி முதல்வர் ராஜாராமன், வட்டார வேளாண்மை குழு தலைவர் இரா மனோகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் மும்தாஜ் நவாஸ்கான், முன்னாள் தலைவர் MS Karthik, துணைத் தலைவர் ஆறுமுக சிவகுமார், பேரூராட்சி செயல் அலுவலர் கங்காதரன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சிவ ஐயப்பன், பாலசுப்ரமணியம், சுல்தான் அபுபக்கர் சித்திக், தமிழழகன், யசோதா செல்வம் உள்ளிட்ட கவுன்சிலர்கள், அரசு ஒப்பந்தக்காரர் பொன் சிவகுமார் மற்றும் பல்வேறு அமைப்பினர், மாணவர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.